நான் நம்முடைய இந்தியாவின் தலைநகராகிய டெல்லி ஜீசஸ் கால்ஸில் இருக்கிறேன். ஜீசஸ் கால்ஸ் பிரேயர் டவரில் இருந்து நான் 24 மணி நேரம் இங்கு ஜெபிக்கிறார்கள். இந்த 24 மணி நேரம் ஜெபிப்பது என்ன? நம் தேசத்திற்கு தேவன் சேமத்தை அளிக்க வேண்டும், தேசத்தை ஆண்டவர் ரட்சிக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் ரோமர் 10:1 சொல்லியிருக்கிறாரே, சகோதரரே, இந்தியா இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்கிற விண்ணப்பமுமாயிருக்கிறது. அதே போல நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்தியாவை நீ ரட்சியும் அப்பா, இந்தியாவுக்கு ஆசீர்வாதத்தை தாரும். இயேசு கிறிஸ்து இந்தியாவை நேசித்தார். ஏனென்றால் அவருடைய 12 சீஷர்களில் ஒருவராகிய தோமாவை இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தார். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்தியாவை நேசிக்கிறார். இதுதான் நற்செய்தி. நாம் இந்தியாவுக்காக ஜெபிப்போம், நாம் இந்தியாவை நேசிப்போம், இந்தியாவுக்காக ஜெபிப்போம். இந்தியா, நாம் நம்முடைய தேசத்தை தேவன் செழிவுள்ளதாக மாற்றட்டும். அந்த நாலாம் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, நீங்கள் தாழ்மை அடைந்து என் நாமத்தை நோக்கி கூப்பிட்டால் நான் தேசத்திற்கு சேமத்தை அளிப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இந்தியா ஒரு பெரிய எழுப்புதலை அடையும். எனக்கு அருமையானவர்களே, இந்தியாவை நேசிப்போம். இயேசு கிறிஸ்து இந்தியாவை நேசிக்கிறார். இந்தியாவை அவர் அதிகமாய் நேசிக்கிறார். ஆகினால் தான் சிலுவையில் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். அந்த ரத்தம், ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் இந்தியாவுக்காக சிந்தப்பட்டது, உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் உள்ளத்திலே இந்தியா இருக்கிறது. ஆகினாலே எனக்கு அருமையானவர்களே, இந்தியாவின் ரட்சிப்புக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய தேசத்தில் செய்வார். God bless you.